நேர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளுக்குரிய எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக கடந்த 2 வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த செல்வரட்னம் அமலமரி தியாகிகள் அவர்கள்தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சிக்குள் உள்வாங்கிக் கொள்ளலாம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக மூன்றாவது வாரமாக நாங்களும் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலும் வந்து பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய நேயர்களுடன் நாங்களுமே வந்து கலந்துரையாட போகின்றோம். அந்த வகையில் வந்து இன்றைய நாளுக்குரிய இந்த முதலாவது கேள்வியாக பார்த்தோமானால் உங்களுடைய தொகுப்பில் வந்து உங்களுடைய பெயரை தான் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கின்றீர்கள். அதன் கீழ் வந்து கரவையூர் செல்வம் என்று சொல்லிட்டு ஒரு பிரக்கெட்டுக்குள்ள வந்து உங்களுடைய பெயரை வந்து போட்டிருக்கிறீர்கள். அதுக்கு என்ன காரணம்? இது இன்னொரு நோக்கத்துக்காக அந்த கரவையூர் செல்வம் என்று வந்தது?
நான் சென்ற வாரம் வானொலியை பற்றி பேசியிருந்தேன். வானொலியில் புதிய உலகம் என்ற தலைப்பில் நிகழ்ச்சிகளை தொகுத்தளித்தேன். இந்த தோலை அடிக்கிற பொழுது ஒரு மியூசிக் போட்டு சிக்னேச்சர் மியூசிக் ஒன்று சொல்வார்களே, அதில் இந்த பேரை சொல்ல போய் அந்த செல்வரட்னம் என்றது அந்த மியூசிக்கோடு ஒத்து வர இல்லை. அப்போ அந்த நேரம் சில்லையூர் செல்வராஜன் என்று சொல்லி ஒரு பெரிய எழுத்தாளர், ஒரு கவிஞன், அவர் எனக்கு தெரியும். அப்போ அது மாதிரி நான் ஒரு பேரை போட்டால் நல்லா வருமேன்று போட்டு நான் கரவெட்டியை சேர்ந்தேன். அப்போ கரவையூர் செல்வம் என்று போடக்க அது இந்த ரிதம் நல்லா வந்தது. அப்போ தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சியில் எல்லாத்துலேயும் அந்த பேரைத்தான் போட்டேன், கரவையூர் செல்வம் என்று. அந்த நேரம் பலருக்கு செல்வரட்னம் என்றால் யாருன்னு தெரியாது, கரவையூர் செல்வம் என்று தான் தெரியும். ஏன்னா அந்த வானொலி நிகழ்ச்சியில் அப்படி பாப்புலராக வந்துட்டு. பிற கட்டுரையிலேயும் அதை போட்டேன். அந்த ஊடகத்துக்கு அது முக்கியம், எல்லாத்தையும் ஒரே பேரில் தான் எழுத வேணும். எழுத்தாக இருந்தால் என்ன, மேடையாக இருந்தால் என்ன, கருத்தரங்காக இருந்தால் என்ன, அல்லது வானொலியாக இருந்தால் என்ன, ஒரு பேர் தான் போகணுமென்றக்கா வேண்டி தொடர்ச்சியாக கரவையூர் செல்வம் என்ற பேரைத்தான் நான் போட்டிருந்தேன். அப்போ இன்று வரை அந்த பேர் தான் நிற்கிது. இன்றைக்கு நான் கத்தோலிக்க வாரங்களான பாதுகாவலன், காவலன் என்று சுருக்கமாக சொல்லுவோம். அதில் என்ற கட்டுரை கரவையூர் செல்வம் என்று தான் போட்டுக்கொண்டு வாரேன். இப்போ இன்றைக்கு பலருக்கு தெரியாது செல்வரட்னம் தான் கரவையூர் என்று சொல்லி. ஆனால் இப்படி ஒரு நூல் அன்று வரைக்கும் இது ஒரு ப்ரொஃபஷனல் நூல், இது ஒரு அன்றாட கட்டுரை மாதிரி அல்ல. அப்போ இதற்கு உண்மையான பேரை போட வேணும் என்றால் இது மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு நூல் அல்லது நூலாக இருக்கு நிச்சயமாக. ஆகவே என்னுடைய சொந்த பேர் செல்வரட்னம் என்ற பேரை போட்டு மக்களுக்கு அறிமுகம் செய்வதற்காக வேண்டி பிறகர்களை கரவையூர் செல்வம் என்று போட்டு.
சுவாரஸ்யமான விடயம் ஃபாதர். நிறைய எழுத்தாளர்கள் வந்து அவ்வாறான ஒரு வழிமுறையை கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். புனை பெயருடன் வந்து எழுதி கொள்வார்கள். அது சில பேருக்கு பிடித்து கொண்டதாக இருக்கும், சில பேர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்னுடைய சொந்த பெயர்களை வந்து நானும் எழுதுகிறேன் என்று வந்து பல பேர் கூறியிருக்கின்றார்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டவர்கள். சரி ஃபாதர், இவ்வாறாக இருக்கையில் வந்து எங்களுடைய பிரதேசத்தை எடுத்துக்கொண்டோமானால், இலங்கை அல்லது ஈழம் என்று பார்த்தோமானால், எங்களுடைய எழுத்துத்துறை, எங்களுடைய எழுத்துக்கு வந்து பெரிய ஒரு மதிப்பு இருக்கின்றது, பல நாட்டவர்களிடத்தை வந்து இருக்கின்றது. அவ்வாறு இருக்கையில் இன்றைய காலத்தில் எங்களுடைய ஈழத்தினுடைய எழுத்துத்துறை எவ்வாறான நிலையில் வந்து இருக்கின்றது என்பதை நீங்க உங்களுடைய ஒரு இவ்வளவு கால அனுபவத்தின் மத்தியில் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எழுத்துத்துறையில் எனக்கு நிறைய ஈடுபாடு இருந்தது. கொழும்பில் நான் இருந்த பொழுது அந்த வானொலி நிகழ்ச்சிகள், அப்போ நிறைய சின்ன கதை தொகுப்புகள், கவிதை தொகுப்புகள் வெளியிடுவார்கள். மிகவும் சிறிய நூலாகத்தான் இருக்கும். அந்த நூல் வெளியீட்டில் நான் பங்கு பற்றி உரையாற்றி இருக்கிறேன். அந்த எழுத்தாளர்களுக்கு இன்றைக்கு இடமில்லை என்று சொல்கிறதை விட நாங்கள் சில விடயங்களை யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். உதாரணமாக நீங்கள் ஈழம் என்று சொல்கிறது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா தமிழ் ஈழம் வேறு, ஈழம் வேறு. நான் ஈழம் என்று சொல்கிறது இலங்கை நாட்டை பொறுத்து.
இல்லை.
சிலருக்கு அது புரிவதில்லை. இப்போ ஈழம் என்று சொல்கிற பொழுது தமிழ் பாப்புலேஷன், தமிழ் சமூகம் ஒரு மிக சிறுபான்மை. அதுக்குள்ள படிப்பவர்கள் இன்னும் சிறுபான்மை. அதுவும் நூலை வாங்கி படிப்பவர்கள் சிறுபான்மையில சிறுபான்மையில சிறுபான்மை. இரவரில் வாசிக்கிறவர்கள் தான் கூட இருப்பார்கள். அப்போ ஒரு நூலை ஒரு நூலாசிரியர் பப்ளிஷ் பண்ணி அதில் எழுதி, முதல் எழுதி அதை பிரசுரித்து அதை விற்பனை செய்வது எல்லாரும் அந்த எழுத்தாளராக தான் இருக்கும். மேல்நாட்டே அப்படி இல்லை. ஒரு எழுத்தாளருக்கு ஒரு பேர் வரும், அந்த பேர் வந்த பிற்பாடு அந்த நூலை ஒரு கம்பெனி வாங்கிடும், பப்ளிஷர்ஸ் வாங்கிடுவாங்க. இன்னும் மற்ற எல்லா வேலையும் பப்ளிஷர் தான் செய்வார்கள். இங்கே அப்படி இல்லை. நான் தான் எழுத வேணும், நான் தான் அச்சகத்துக்கு கொண்டு போகணும், நான் தான் அதை பிழைத்திருத்தங்கள் செய்ய வேணும், அல்லது வேறு யார்கிட்டையும் கொடுத்து திருத்தலாம். ஆனால் எல்லா பொறுப்பையும் ஒரு நூலாசிரியர் செய்கிற பொழுது அது மிகவும் கடினம். ரெண்டாவது, நிறைய காப்பீஸ் போட்டால் தான் ஓரளவுக்கு விற்பனைக்கு போடுற காசு கொஞ்சமாக அதை எடுக்க வேணும். நான் நினைக்கையில் ஈழத்தில் யாராவது எழுதி ஒரு எழுத்தாளன் பணக்காரனை வந்தது இருக்கிறாருன்னு நான் நினைக்கல. இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஆண்டனி ஜீவா அவருடைய இறப்பை பற்றி எழுதியிருந்தார்கள். அவர் மிகவும் கஷ்டப்பட்டவர், நல்லா தெரியும். முதல் ஒரு வார ஒன்று கொண்டு வந்தார். பிறகு சின்ன எழுத்தாளர்களுக்கு இடமில்லை என்று சொல்றதை விட இடம் கொடுப்பது கடினம். நான் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வேணும். ஒரு முறை நான் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு போனேன் காலமே ட்ரெயினில். இப்போ சாவகச்சேரியில் ஒரு ஒரு வார இடம்னு தான் நினைக்கிறேன். அந்த நேரம் சிரித்திரன் என்று சொல்லி ஒரு சஞ்சியை கொஞ்சம் சுவாரஸ்யமாக அதை எழுதினவரும் கரவெட்டியை சேர்ந்தவர். அதை வாங்கி நான் படிக்க இல்லை, ஆனால் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாரும் படிச்சுட்டார்கள். படிச்சுட்டு கிட்டத்தட்ட மருதாண்டு வர்ற பொழுது யாரோ கேட்டார், இது ஆர்ட்ட பேப்பர். அப்போ அந்த பேப்பர் நல்லா ஊற்றியாக போயிடுச்சு. ஏன்னா வாங்கி படிப்பது குறைவு, அவ்வளவுக்கு மக்களுக்கு ஈடுபாடு இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது, அல்லது வசதி இருக்கோ தெரியாது. இப்போ மக்கள் வாங்கி படித்தால் தான் எழுத்தாளர்களோ அல்லது நூலாசிரியர்களோ முன்னுக்கு வரலாம், அல்லது அவர்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கும்.
திரும்ப திரும்ப நட்டம் வருமா இருந்தால் எழுதுவது கஷ்டம். யாராவது ஸ்பான்சர் பண்ணாலே ஒழிய. அந்த துறையில பார்க்குற பொழுது எங்களுடைய நாட்டில் இலக்கியத்துறை மிகவும் பின்தங்கித்தான் நிற்கிது. ஆனால் எழுத்தாளர் இல்லை இல்லை, இருக்கிறார்கள், நல்ல எழுத்தாளர் இருக்கிறார்கள், எல்லா துறையிலும் இருக்கிறார்கள்.
நிச்சயமாக இருக்கிறார்கள்.
கவிதை எழுதக்கூடியவர்கள், சிறுகதை எழுதக்கூடியவர்கள், கட்டுரை எழுதக்கூடியவர்கள், மற்றது நூல் எழுதக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறார்கள். சிலர் நல்ல ஆற்றல் கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பது கொஞ்சம் கடினம்.
நான் அடுத்ததாக கேட்க இந்த கேள்விக்குமே சேர்த்து வந்து நீங்கள் பதில் கூறியிருக்கின்றீர்கள். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வந்து நாங்களுமே அதிக அளவில் எழுத்தாளர்களை தான் நேர்காணல் செய்திருக்கின்றோம். பலருமே கூறியிருந்த ஒரு விடயத்தை தான் வந்து நீங்களுமே ஃபாதர் கூறியிருக்கின்றீர்கள். சரி, அவ்வாறு இந்த ஒரு பிரச்சனை எல்லாத்துக்கும் என்ன ஒரு தீர்வாக அமைந்து கொள்ளும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
தீர்வொன்றை தேட வேண்டும். ஒன்று நான் இந்த நூலை போட்ட பொழுது எனக்கு தெரியும் இந்த நட்டமாக தான் வரும் என்று. நான் கொடுத்த காசு நிச்சயமாக திரும்பி வராது. அதை பற்றி நான் கவலைப்படையில. காரணம், என்னுடைய கருத்துகள் மக்களிடம் செல்ல வேண்டும். அது செல்லுமா இருந்தால் இதில் எனக்கு இழப்பு வந்தாலும் அதில் நான் கவலைப்பட போகிறதில்லை. அப்படி எல்லாரும் சொல்ல மாட்டார்கள், சொல்ல முடியாது, அவருடைய பொருளாதார நிலை. ஒரு தீர்வு யாராவது ஸ்பான்சர் பண்ணினார். இப்போ தமிழ் மக்களுடைய சினிமாவுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவர்கள் இருக்கிறார்கள், என்னென்னவோ படங்கள் எடுக்கிறார்கள், ஸ்பான்சர் பண்ண இருக்கிறார்கள், அல்லது வேறு கல்விக்கு ஸ்பான்சர் பண்ணுறவர்கள் இருக்கிறார்கள். சரி, இந்த நூல்களை வளர்க்க வேண்டும், தமிழ் இலக்கியத்தை வளர்க்க வேண்டும். அந்த தமிழ் இலக்கியம் கட்டுரையாக இருக்கலாம், கவிதைகளாக இருக்கலாம், அல்லது இப்படி நூல் தொகுப்புகளாக இருக்கலாம், அல்லது நூலாசிரியருடைய ஒரு ஆக்கமாக இருக்கலாம். அதை ஸ்பான்சர் பண்ணக்கூடியவராக இருப்பவர்களாக இருந்தால் நான் 1500 ரூபாய்க்கு விற்க வேண்டிய நூலை கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய்க்கு விற்கலாம். அந்த ஸ்பான்சர்ஷிப் என்று சொன்னால் எதிர்காலம் வர வர நூல் வாங்கி படிப்பவருடைய இது குறைகின்றது. ஒரு ஆசிரியர் கூட நூலை வாங்கி வாசிக்கிற அளவுக்கு இந்த நாட்டில் நாங்கள் இல்லை. ஒன்று வாசிக்கிறதே குறைவு. நான் நினைக்கிறேன் 70-70களில் இருந்ததை விட இன்றைக்கு வாசிப்பது, அல்லது இந்தியாவில் வாசிக்கிறேன்னு சொன்னால் அவங்களுக்கு புரியாது, படிக்கிறேன்னு சொல்லணும், படிப்பது மிக மிக குறைவு. ஒரு ஆசிரியர் கேளுங்க, ஒரு பேராசிரியர் கேளுங்க, நீங்கள் படிக்கிறீங்களா, பல்வேறு நூல்கள் படிக்கிறீங்களா, மிக குறைவு. தன்னுடைய துறையிலேயே நிற்பார்கள். தன்னுடைய துறையில் நின்று கொண்டு அதைத்தான் சொல்லிக் கொடுப்பார்கள். ஒரு பரந்த விரிந்த உலகத்தை மாணவ மாணவிகளுக்கு கொடுப்பது பல்கலைக்கழகத்திலேயே குறைவு. அது இப்போ நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு படிக்க போகிறோம் வெளிநாட்டில் அந்த மாஸ்டர்ஸ் டிகிரிலேயே ஆரம்பிக்கிறார்கள். ஒரு கோர்ஸ் எடுத்தால் அதுக்கு 3-4 புத்தகங்கள் கட்டாயம் படித்தே ஆக வேண்டும், ரிக்வயர்ட் ரீடிங். அதை விட ரெஃபரன்ஸ் தருவார்கள். நாங்கள் லைப்ரரியில் போயிட்டு அதை தேடி பார்க்க வேண்டும். அதன் பின் எழுதுனா தான் அந்த எனக்கு ஒரு தகமை இருக்கும், ஒரு நல்ல மார்க் கிடைக்கும். இந்த பேராசிரியர் சொன்னதை, வகுப்பறையில் சொன்னதை, அல்லது விரிவுரையாளர் வகுப்பறையில் சொன்னதை திருப்பி சொல்லும் பொழுது அறிவு வளர்ந்ததாக எனக்கு தெரியல. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கிறோம். அவை அந்த படிக்க வேண்டும் அல்லது தமிழில் வாசிக்க வேண்டும். அதை நாங்கள் பரப்ப வேண்டும். பத்திரிகையிலே அதை பரப்ப வேண்டும். வாசியுங்கள், வேண்டால் வாசிப்பு தினம் என்று ஒன்று வைக்கலாம். அதை நீங்கள் இந்த மாதிரியான நிகழ்ச்சியில் நீங்கள் நல்ல சேவை செய்கிறீர்கள். மக்களுக்கு அறிமுகம் செய்வது மட்டுமல்ல, படிக்க வேணும். அதை படித்தா தான் உங்களோட மனம் விரியும், மனம் மாறும் என்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் கொண்டு வருவது அவசியம்.
நிச்சயமாக. குறிப்பாக வந்து இன்று வளர்ந்து வருகின்ற இந்த இளம் சமூகத்தினிடையே வந்து இந்த வாசிப்பு பழக்கம் சரியாக குறைவடைந்து கொண்டு செல்லுகின்றது. சில வேளைகளில் பார்க்கும் பொழுது எங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். ஒரு வாசிப்பதற்கு ஒரு சாதாரணமாக 4-5 சொற்கள் தொடர்ச்சியாக இருப்பதை வந்து இன்றைய நாளில் வந்து தரம் 1 தரம் 2 வகுப்பில் படிக்கின்ற பிள்ளைகள் வாசிப்பதற்கே வந்து கஷ்டப்படுகிறார்கள். அதனை வந்து அந்த பாடசாலை சமூகமும் அதற்காக வந்து பொறுப்பெடுக்க வேண்டும். அதே நேரம் குடும்பத்தவருமே வந்து எடுத்து சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு அந்த வாசிப்பு பழக்க வழக்கத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு நாங்களும் இந்த நிகழ்ச்சியின் சார்பிலுமே கேட்டுக்கொள்கின்றோம். சரி ஃபாதர், இறுதியாக எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. வந்து நீங்கள் மாற்றம் தொடர்பாக நிறைய விடயங்கள் வந்து கதைத்திருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த நூலுக்கான பேருமே வந்து மாற்றத்தை நோக்கியதாக இருக்கின்றது. கூறுவார்கள் மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்வார்கள், எல்லாமே மாறி மாறி மாறிக்கொண்டே இருக்கின்றது. சரி, உங்களுடைய ஒரு பாணியில் மாற்றம் என்றால் என்னென்னு நீங்கள் உணர்கிறீர்கள்?
மாற்றம் என்று சொல்வது ஒரு சிந்தனையில் மாற்றம் ஏற்படுவதுதான் அடிப்படை மாற்றம். இதுவரை காலம் நாங்கள் இப்படித்தான் சிந்தித்தோம், இல்லை வேறு மாதிரி சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு விஞ்ஞானம் இருக்கிறது, உலகியல் இருக்கிறது, அது புதிய புதிய செய்திகளை சொல்லுகின்றது. இந்த செய்திகளை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு நாங்கள் மாற வேண்டும். அதைத்தான் நான் மாற்றம் மாற்றம் என்று சொல்லுகிறேன். இந்த நூலில் பல கட்டுரைகள் இருக்கும். உதாரணமாக ஏற்றுக்கொள்ளுதல், பொய்யான நானும் உண்மையான நானும், falls self and true self, இதெல்லாம் எங்களை மக்களுக்கு தெரியாது, பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியாது. ஒரு சில ஆசிரியர்கள் பேராசிரியர்களுக்கு தெரியலாம், அல்லது ஒரு சில குருக்கள் துறவிகளுக்கு தெரியலாம். ஆனால் பெரும்பான்மையான மக்களுக்கு இது தெரியாது. இது புது அறிவு. அடுத்த நாள் எழுத பொழுது பாலியல், சிலவர்களுக்கு கேட்பாங்க, ஒரு குருவானவர் பாலியலை பற்றி எழுதலாமா? அதே ஒரு மாற்றம். ஏன்? அது ஒரு அதிர்ச்சி. பழக்கப்பட்டதிலிருந்து பழக்கப்படாத ஒன்றுக்கு போவதுதான் மாற்றம். From certainty to uncertainty. ஆனால் பழக்கப்பட்டதிலிருந்து பழக்கப்படாத ஒன்றுக்கு போகும் பொழுது ஒரு பதட்டம் ஏற்படும், anxiety. அந்த பதற்றத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பின்னுக்கு போயிடுவார். அவர்கள் தான் ஓடிக்கொண்டே போவார்கள், எங்கே பின்னோக்கி போவார்கள். இப்போ எங்களுடைய இலங்கை சமுதாயம், அதிலும் குறிப்பாக எங்களுடைய தமிழ் சமூகம் என்று பார்க்கும் பொழுது நாங்கள் பாரம்பரியத்திலே ஊறினவர்கள். பாரம்பரியத்தை மாற்ற மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். அது அர்த்தமற்றது என்று தெரிந்தால் கூட விட மாட்டோம். அதுதான் மாற்றம். இல்லை அர்த்தமா அர்த்தம் இல்லையா? இன்றைக்கு நாங்கள் என்னுடைய கட்டுரை பொங்கலை பற்றி நான் எழுதின கட்டுரை மிகவும் வித்தியாசமான கட்டுரை. அதில் நாங்கள் எல்லாரையும் உள்வாங்க வேண்டும் என்று சொல்கிறோம். உழவர் மட்டுமல்ல, மீனவர்கள், தச்சர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லும் நாள், இயற்கைக்கு நன்றி சொல்லும் நாள் என்று சொல்லி அதை விரிந்து ஒரு விரிவாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் சிலருக்கு அது பிடிக்காது. இல்லை இது உழவர் தினம்தான், இல்லை இது நன்றி நாள்னு கூட சொல்ல மாட்டார். ஆகவே எங்களுடைய சிந்தனையில் மாற்றம் வருவதுதான் உண்மையான மாற்றம்.
சிந்தனையில் பழக்கப்பட்ட ஒன்றில் இருந்து ஒரு புதுமையான சிந்தனையை, புதிய சிந்தனையை, புரட்சியான சிந்தனையை ஏற்றுக்கொள்ளலாமா? அது அர்த்தமுடையதா? அது முக்கியம். சும்மா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றதுக்காக ஏற்றுக்கொள்வதல்ல, மாற்றம் என்பதற்காக ஏற்றுக்கொள்ள, அது ஃபேஷன், அது ஃபேஷன், அது வேறு. அதை நான் பற்றி நான் சொன்னேன். ஒரு சிந்தனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உள்வாங்க வேண்டியது, அதை நாங்கள் வாழ வேண்டியது. அப்படி ஒரு மாற்றம் வந்தால் தான் எங்களுடைய சமூகம் வளரும். தமிழ் சமுதாயத்தை குறிப்பாக சொல்கிறேன், இலங்கை சமுதாயத்தையும் வச்சு சொல்கிறேன். நாங்கள் வளர வேணும். வளர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. அருமையான லைப்ரரிகள் இருக்குது, எல்லா இடமும் இருக்குது. அந்த லைப்ரரிக்கு போகிறவர்கள் யார்? போகிறார்களா, வாசி படிக்கிறார்களா என்ற கேள்வி. இப்போ ஒரு சின்ன விடயம் சொல்கிறேன். நான் இந்த குழந்தைகள், நான் மேல்நாட்டை இதை நல்லா அவதானிச்சேன். என் சொந்த தம்பியினோட குடும்பத்திலேயே பார்த்துருக்கிறேன். சின்ன வயசுலேயே படிக்க ஆரம்பிக்கிறார். அவர் தாய் தகப்பன் எங்கேயாவது ஒரு விழாவுக்கு போகிறார்கள் அல்லது ஒரு கொண்டாட்டத்துக்கு போகிறார்கள், இவரை நூலை கொண்டு போகிறார், தங்களுக்குரிய நூலில் பயங்கரமாக வாசி படிக்கிறார்கள். பெரியவரவன அவனோட மனம் விரிந்திருக்கு. அப்படி ஒரு பழக்கத்தை நாங்கள் கொண்டு வந்து ஆக வேண்டும். அதாவது இந்த பாடத்திட்டத்திலேயே அதை புகுத்த வேண்டும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பழமேறி ஊறி அப்படியே அழிந்து போகிற ஒரு சமூகமாக தான் இருக்கும்.
நிச்சயமாக ஃபாதர், இன்றைய நாளிலும் வந்து எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்களை தொடர்ச்சியாக 3 வாரங்களாக வந்து எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். நல்ல பல கருத்துக்களை வந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுமே வந்து எடுத்துக்கொள்வார்கள். அதற்கு முதலில் வந்து எங்களுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய நேரத்தையும் வந்து இவ்வளவு தூரம் செலவழித்து நீங்கள் வந்து இணைந்து பல கருத்துக்களையும் கூறியிருந்தீர்கள். அதற்குமே வந்து எங்களுடைய நிறுவனத்தின் சார்பிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பிலும் நன்றிகள் ஃபாதர்.
இந்த வாய்ப்பை தந்ததுக்காக உங்களுக்கு நன்றி.
நல்லது நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்லும். நன்றி நேர்.